அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் இஸ்லாமிய சமுதாயத்தின் அத்தனை நபர்களுக்கும் உலக கல்விக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை மார்க்க கல்விக்கும் கொடுப்பதற்கான நல்ல சிந்தனையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கைமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, ஜூன் மாதம் தொடங்கிவிட்டாலே ஒவ்வொரு பெற்றோருக்கும் நம்முடைய பிள்ளைகளை எந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலாம், எந்த கல்லூரிகளில் சேர்க்கலாம், எந்த குரூப் எடுத்து நம் பிள்ளைகளை உயர்கல்விக்கு கொண்டு செல்லலாம், இந்த இதே ஸ்கூலில் தொடரலாமா அல்லது வேறொரு ஸ்கூலுக்கு மாற்றலாமா, இவருக்கு மேக்ஸ் டியூஷனுக்கு என்ன செய்யணும், சயின்ஸ் டியூஷனுக்கு என்ன செய்யணும், டென்த்தில் எப்படி நல்ல மதி மதிப்பெண்கள் எடுப்பார், இது போன்ற சிந்தனைகள் எல்லாம் இந்த ஜூன் மாதத்தினுடைய துவக்கத்திலிருந்தே ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு பெற்றோரும் இந்த உலக சிந்தனைக்கு ஏற்ப உலக கல்வியின் பக்கம், உலக மோகத்தின் பக்கம் செல்வது மிக தெளிவாகவே தெரிகிறது. இதே பெற்றோர்கள் மார்க்கத்தினுடைய விஷயங்களை பார்க்கும் பொழுது மார்க்க சிந்தனைகள் நமது பிள்ளைகளுக்கு இருக்கிறதா, தொழுகையினுடைய சிந்தனை இருக்கிறதா, நம் பிள்ளைகள் இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தால் அவர்களுக்கு ஜும்மா கிடைக்குமா, இந்த கல்லூரிக்கு அவன் சென்றால் அவன் ஒரு வாலிபத்தை அடைந்து விட்டானே, அவனுக்கு ஜும்மா தொழுகை ஜமாத்தோடு கிடைக்குமா என்ற சிந்தனை முஸ்லிம்களுடைய பெற்றோர்களுக்கு இருப்பது கிடையாது. என் பையன் டென்த்து படிக்கிறான், பிளஸ் ஒன் படிக்கிறான், பிளஸ் டூ படிக்கிறான், ஜும்மா தொழுகை அவனுக்கு அங்க கிடைச்சதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், எவர் ஒருவன் மூன்று ஜும்மாக்களை பொடுவோக்கு தன்மையாக விடுவானோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லயஹ்தமனல்லாஹு அலா கல்பிஹி, அவனுடைய இதயத்திலே அல்லாஹ் முத்திரையிட்டு விடுகிறான், சீல் அடிச்சிடறான் அல்லாஹ். அதற்கு பிறகு அவன் அந்த பொடுபோக்குத்தனத்திலிருந்து மீண்டே வர முடியாது. இப்னு மாஜா ஹதீஸ் ஷரீஃபில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், மன் தரக்கல் ஜும்அத ஸலாஸ மர்ராத்தின் தஹாவுனன் பிஹா, ஒரு மாணவன், ஒரு முஸ்லிம் பொடுபோக்கு தன்மையாக மூன்று ஜும்மாக்களை தொடர்படியாக விடுவான் என்று சொன்னால் துபிய அலா கல்பிஹி, அவனுடைய இதயத்தின் மீது அல்லாஹ் சீல் அடித்து விடுகிறான், முத்திரையிட்டு விடுகிறான். அதற்கு பிறகு அவன் இஸ்லாமிற்குள் நுழைவதற்கே யோசிப்பான். இஸ்லாமிய சிந்தனை என்பது அவனுக்கு இருக்காது. நம்ம இந்த கல்லூரியில படிக்க வைக்கலாமா, இந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கலாமா, இந்த ஸ்கூல்ல படிக்க வச்சா நம்ம புள்ள நல்லா வருவா என்ற சிந்தனை இருக்கணும். ஆனாலும் அவனுடைய தொழுகையினுடைய விஷயம், அவனுடைய இஸ்லாமிய விஷயங்களை நாம் கவனிக்கணும். நம்ம நிர்வாகத்திட்ட போய் பேசணும். அது ஒரு முஸ்லீம் ஸ்கூலா இருந்தா கட்டாயமா தொழுகை வைப்பாங்க, அதுக்கான நேரத்தை ஒதுக்குவாங்க. இதுவே மாற்று மதத்தவர்களுடைய அந்த பள்ளிக்கூடங்களாக இருந்தால், அந்த கல்லூரிகளாக இருந்தால் அந்த நிர்வாகம் என்ன செய்யாது, அதற்கான சிந்தனை அவர்களுக்கு இருக்காது. நமக்கு இருக்கணும்.
எத்தனை பிள்ளைங்க அங்க முஸ்லீம் பிள்ளைங்க படிக்கிறாங்க யோசித்து அவர்களுக்கென்ற ஒரு ஜமாத்தை உருவாக்குறதுக்கு நாம் முயற்சி செய்யணும். அந்த சிந்தனை இல்லை என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் இஸ்லாமிய ஷரியத்துடைய சட்டங்களோடு என்ன செய்ய மாட்டாங்க, வளர மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி காலம் எப்படி இருக்கும் என்பதை இப்னு மாஜா ஹதீஸ் கிதாபில் ஒரு ஹதீஸ் இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதுருசுல் இஸ்லாமு கமா எதுருசு வஷ்யுல் சௌப். ஆடைகள் தங்களுடைய நிறங்களை எப்படி பழைய பழையதாக ஆகக்கூடிய நேரத்தில் நிறங்கள் மங்கி போகிறதோ, தங்களுடைய ஆடைகளுடைய நிறங்கள் எப்படி மங்கி போகிறதோ அதே போன்று இஸ்லாம் என்பது மங்கி போய்விடும். யார் சொல்றா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிவிட்டு இந்த ஹதீஸுடைய தொடர் எப்படி இருக்கிறது தெரியுமா? எந்த அளவுக்கு என்று சொன்னால், லா யுத்ரா மா ஸலாத்துன், தொழுகை என்றால் என்ன என்று அவர்கள் அறிய மாட்டார்கள். வலா சியாமுன், நோன்பென்றால் என்ன என்று தெரியாது. வலா சதகத்துன், சதகா என்றால் என்ன என்று தெரியாது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்றாங்க, அந்த மனிதர்களுடைய நிலை எப்படி ஆகும் என்று சொன்னால், கடைசியாக அவர்களுடைய பெற்றோர்கள் சொல்வார்களாம், நாங்கள் ஒரு காலத்தில் கேட்டுக்கொண்டிருந்தோம் லா இலாஹ இல்லல்லா என்ற ஒரு வார்த்தையை, ஒரு சொல்லை எங்களுடைய பெற்றோர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள், நாங்களும் சொல்வோம், ஏன் சொன்னோம் என்றே எங்களுக்கு தெரியவில்லை. இந்த நிலையை இஸ்லாம் அடையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை ஏன் பெற்றோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், நாம் ஏன் அதை மறுமொழி சொன்னோம் என்று அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது என்ற நிலையை ஒரு காலம் வரும். இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு சிறு சிறு பிள்ளைகள் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய முஸ்லிம் பெண் நாடகத்துல போய் நடிக்குது, புதிய நாடகங்கள்ல நடிக்குது. முஸ்லிம் பொண்ணு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்குது. ரியால் சயீத் என்ற பெண் இன்னைக்கு தாய் இல்லாத ஒரு கேரக்டர்ல அந்த பொண்ணு நடிக்குது, முஸ்லிம் பொண்ணு. காரணம் என்ன? ஷரியத் எங்கே போய் கொண்டிருக்கிறது? நம்ம ஸ்கூல் பார்க்கிறோம், காலேஜ் பார்க்கிறோம், உயர்ந்த கல்வியை நம்ம பிள்ளைகளுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் கொடுக்கணும், அல்ஹம்துலில்லாஹ் கொடுங்க, ஷரியத்தோடு சேர்த்து கொடுக்கணும். மக்தப் மதரசாக்கள் அழைச்சிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு வாரமும் ஏலான் செய்கிறோம். ஒரு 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 மணி நேரம் கொடுங்க, உங்களை பிள்ளைகளுக்கு நாங்கள் தீனை சொல்லிக் கொடுக்கிறோம், குரானை சொல்லிக் கொடுக்கிறோம், பெரியவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம், நிஸ்வான் பெண்களுக்கு திருமணம் ஆனவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். ஷரியத்தின் பக்கம் நம்முடைய சிந்தனை இல்லாமல் எவ்வளவு ஃபீஸ் சொன்னாலும் நான் கட்டி என் குழந்தைய படிக்க வைப்பேன், எந்த ஸ்கூலா இருந்தாலும் பரவாயில்லை, அங்க என்ன டான்ஸ் சொல்லி கொடுத்தாலும் பரவாயில்லை, என்ன கல்ச்சரை சொல்லி கொடுத்தாலும் பரவாயில்லை, என் பிள்ளை நல்ல மதிப்பெண் எடுக்கணும். டென்த்துன்னு சொன்னா ஐநூறுக்கு இவ்வளவு எடுக்கணும், பிளஸ் டூன்னு சொன்னா இவ்வளவு எடுக்கணும், இப்படி என்ற சிந்தனை, நீட் எக்ஸாமுக்கான தயாரிப்பு, இப்படிதான் சிந்தனை இருக்கே தவிர ஷரியத்தின் பக்கம் நம்ம நம்மளுடைய சிந்தனை எங்க இருக்கு? ஷரியத்தின் பக்கம் என் பிள்ளை ஒரு வீட்டுல ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, குடும்பத்துல ஒரு நாலு ஆம்பளை பசங்க இருக்காங்கன்னா ஒரு பிள்ளையாவது ஹாஃபிலாக்கலாமே, ஒரு பிள்ளையாவது ஆலிமாக்கலாமே. யஹ்யா உலூமுத்தீன் கிதாபுல இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு விஷயத்தை பதிவு செய்வாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே முஜாஹிதீன்கள் யாரெல்லாம் போர்ல கலந்துக்கிட்டாங்களோ அவர்கள்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துக்கு போங்கன்னு சொல்லுவானா. அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இபாதத்து செய்த ஆபிதுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துக்கு போக சொல்லுவானா. அந்த நேரத்துல ஆலிம்கள், இல்ம படிச்சவங்க, அவங்க சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் பி ஃபத்லி இல்மினா, எங்களுடைய இல்மின் காரணமாகத்தான் நாங்க சொல்லி கொடுத்ததா அவங்களா ஜிஹாதுக்கு போனாங்க, அவங்க இபாதத்தை செஞ்சாங்க, அவங்கள முன்னாடி அனுப்பிட்டு எங்களை பிற்படுத்தி வச்சிருக்கே யா அல்லாஹ், எங்களை சொர்க்கத்துக்கு அனுப்பலாமேன்னு சொல்லிட்டு ஆலிம்கள் கேட்கக்கூடிய நேரத்துல அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வானா, உங்களை ஏன் பிற்படுத்தி வச்சிருக்கேன்னு தெரியுமா? யஹ்யா கிதாப்ல இந்த விஷயத்தை பதிவு செய்யறாங்க. ஏன் தெரியுமா? உங்களை சார்ந்து உங்களை பின்பற்றி நடந்தார்களே அந்த மக்களுக்கு, நரகத்துக்கு செல்லக்கூடிய அந்த மக்களுக்கு நீங்கள் ஷஃபாஅத் செய்யணும், சிபாரிசு செய்யணும், அவர்களையும் நீங்கள் கையில் பிடித்து கொண்டு செல்வதற்காக தான் உங்களை நான் நிற்க வைத்திருக்கிறேன். தஷஃபஉ, நீங்க ஷஃபாஅத் செய்யுங்க, சிபாரிசு செய்யுங்க, நீங்க ஆலிம் பெருமக்கள், அவர்களையும் அழைத்துக்கிட்டு போகணும் என்பதற்காக தான் நான் உங்களை நிக்க வச்சிருக்கேன். அவங்களாம் சும்மா போனாங்க, அவங்க மட்டும் தான் போனாங்க. நீங்க இல்ம படிச்சு மத்தவங்களுக்கு எடுத்து சொன்னீங்க பாத்தீங்களா, அப்படியும் சில நபர்கள் அந்த அமலை செய்யாம நரகத்துக்கு போவதற்காக இருக்காங்க. அந்த குடும்பத்தார்களை நீங்க கொண்டு போங்க, எதற்கு? சொர்க்கத்திற்கு போறதுக்காக நான் நிக்க வச்சிருக்கேன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வானா. அப்ப ஆலிமா படிக்கிறது, ஹாஃபிலா உருவாகிறது எவ்வளவு பெரிய அந்தஸ்து. தான் மட்டும் சொர்க்கத்துக்கு போவது கிடையாது, தன்னை சார்ந்த குடும்பத்தார்களையும் தன்னுடைய தாய் தந்தர்களையும் தன்னை தன்னை படிக்க வைத்தவர்களையும் சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு பொக்கிஷமான அந்த இல்மு தான் ஆலிமும் படிக்கிறது, ஹாஃபில் படிக்கிறது. இது யஹ்யால பதிவு செய்யறாங்க. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, நம்முடைய குழந்தைங்களை எவ்வளவு வேணா படிக்க வைக்கலாம், ஆனா ஷரியத்துடைய சட்டம் இல்லாமல், ஷரியத்துடைய சிந்தனை இல்லாம, தொழுகை இல்லாம, எதுவுமே இல்லாம, ஷரியத்துடைய சிந்தனையே இல்லாம ஒரு குழந்தை வளரக்கூடாது. மார்க்க விஷயங்கள் தெரியணும், எம்பிபிஎஸ்ஸா படிக்கட்டும், இன்ஜினியருக்கு படிக்கட்டும், எதுக்குன்னா படிக்கட்டும், ஆனா ஐவேளை தொழுகணும். நம்ம பிள்ளைங்க அந்த தொழுகையினுடைய சிந்தனை இருக்கணும். சஹாபா பெருமக்கள் அப்படிதான் இருந்தாங்க. அவங்களுடைய வளர்ச்சி குரான் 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 தான் இருந்துச்சு, ஹதீஸ் தான் இருந்துச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒவ்வொரு வாரமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தினுடைய நன்மைகளை எடுத்து காட்டுவானாம். இப்னு மாஜா என்ற கிதாப் ஹதீஸ் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், உரிலத் உஜூர் உம்மதி, என்னுடைய உம்மத்தினுடைய நன்மைகளை என்னிடத்தில் எடுத்து காட்டப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உரிலத் அலைய உஜூர் உம்மதி, என்னுடைய உம்மத்தினுடைய நன்மைகளை எடுத்து காட்டப்படும். அந்த நன்மைகள் என்ன ஆக சிறந்ததாக எதை பார்ப்பேன் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கணும். பள்ளி வாசலிலே ஒரு இடர்பாடு இருக்கிறது, ஒரு குப்பை கிடக்கு, அந்த குப்பையை அகற்றுகிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய நன்மையாக நான் பார்ப்பேன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? பள்ளிவாசல்ல ஒரு குப்பை கீழே இருக்கு, அதை யார் அகற்றுகிறாரோ, எவ்வளவோ சதகா செய்யலாம், எவ்வளவு பெரிய பெரிய நன்மைகளை செய்யலாம், தொழுகலாம், தஹஜ்ஜுத் தொழுகலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் பள்ளிவாசல்ல ஒரு நன்மையான காரியத்தை செய்யும் பொழுது அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அலம் அஜ்ரா, பெரிய கூலியாக பெரிய நன்மையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பாங்களாம். அடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உரிலத் அலைய துனூப உம்மதி, என்னுடைய அடியார்களுடைய பாவங்களை எனக்கு எடுத்து காட்டப்படும். அதில் நான் பெரிய பாவமாக எதை தெரியுமா பார்ப்பேன்? ஒரு மனிதன் ஒரு சூறாவை மனனம் செய்து, ஒரு மனிதன் ஒரு சூறாவை மனனம் செய்து அந்த சூறாவை மறந்து விட்ட நிலையில் நடக்கிறானே, அந்த சூறாவையே மறந்துட்டார் அவரு, சின்ன வயசுல மனனம் செய்தாரு. ஹஜ்ரத் my Chota பச்சே my கித்தே கி பீஸ் ஆயா தா, பீஸ் சூரத்தை யாத் கியா, அப் பூரா புல் கயா அப்படின்னு ஒரு மனிதர் சொல்றார் பாருங்க, அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பெரிய பாவமாக பார்க்கப்படும். அந்த பாவத்தின் பக்கம் நீங்க போகக்கூடாது என்பதற்காகத்தான் பெரியவர்களுக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மக்தப் மதரசாக்கள் இருக்கு, இஷாவுக்கு பிறகு இருக்கு, ஃபஜருக்கு பிறகு இருக்கு. காரணம் என்ன? அந்த நிலை நமக்கு வரக்கூடாது. சஹாபா பெருமக்கள் தங்களுடைய தொழிலை விட்டுட்டு ஹதீஸின் பக்கம் வந்தாங்க, ஷரியத்தின் பக்கம், குர்ஆனின் பக்கம் வந்தாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய நண்பர் அம்ர் இப்னு உக்பா, உக்பத் இப்னு ஆமீர், உக்பத் இப்னு ஆமீர் உமர் ரலியல்லாஹு தஆலா பேசிக்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் காலை நேரத்தை தொழிலுக்காக வேண்டி வெளியே வந்துடுறோம். வந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதேனும் ஆயத்து இறக்கப்பட்டா அங்க எடுத்து சொல்லிக்கிட்டு தானே இருப்பாங்க. நம்ம தொழிலுக்கு வந்துடுறோம், ஆமா, ஒட்டகம் மேய்க்கிறதுக்கோ அல்லது ஏதாவது வேலைகளுக்கோ பஜாருக்கோ நம்ம வந்துடுறோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்து இறக்கப்பட்டு சில ஹதீஸ்களை சஹாபா பெருமக்களுக்கு சொல்லிக்கிட்டு தானே இருப்பாங்க. அவங்களோட யார் இருக்காங்களோ அவங்களோட சொல்லிட்டு தானே இருப்பாங்க. ஆமா சொல்லிக்கிட்டு தான், என்ன செய்யலாம் இப்போ? உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, உக்பா, நம்ம ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரே தொழிலை செய்யக்கூடியவங்க, எனவே ஒரு நாள் நான் தொழில் செய்கிறேன், ஒரு நாள் நான் தொழிலுக்கு போறேன், நாம் அந்த ஒட்டகங்களை வச்சுக்கிட்டு போறேன், நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து நபி அவர்கள் என்னென்ன ஆயத்துக்களை சொல்லிக் கொடுக்கிறாங்க, என்னென்ன ஷரியத்துடைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறாங்களோ அது எல்லாம் நான் வந்த உடனே எனக்கு எடுத்து சொல். நாளை அடுத்த நாள் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறேன், நீங்க தொழிலுக்கு போங்க. தொழிலை கூட ஷரியத்துக்காக வேண்டி சஹாபா பெருமக்கள் என்ன செஞ்சாங்க, விட்டு கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஃபஜருக்கு பிறகு ஒரு மணி நேரம் அல்லது இஷாக்கு பிறகு ஒரு மணி நேரம் நம்மளுடைய ஷரியத்துக்காக, நம்மளுடைய நஃப்ஸை சுத்தப்படுத்துவதற்காக, நம்மளுடைய கபருடைய வாழ்க்கைக்காக, நம்மளுடைய மறுமையான வாழ்க்கைக்காக வேண்டி நம்ம ஒரு மணி நேரம் கொடுக்கலன்னா என்ன கொடுக்கணும் இல்லையா? நம்ம சின்ன வயசுல அவ்வளவு படிச்சோம், நம்முடைய தாதா தான் நானா நானே அனுப்பிச்சிருப்பாங்க, அம்மா அப்பா அனுப்பியிருப்பாங்க, நம்ம போய் கொஞ்சம் கத்துக்கிட்டு இருப்போம், அதை இப்ப மறந்து இருக்கிறோம்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, எந்த ஒரு மனிதர் ஒரு குர்ஆனுடைய ஆயத்தை மனனம் செய்து அதை மறந்து விட்ட நிலையில் வருவார் என்று சொன்னால் எப்படி தெரியுமா நாளை மறுமையிலே வருவார்? குஷ்டரோகியாக. அஜ்ஸம் என்ற வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்ல பதிவு செய்றாங்க. அஜ்ஸம் அப்படின்னு சொன்னா குஷ்டரோகியாக அவன் நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திப்பான்.
நம்ம சூறாக்களை மனனம் செஞ்சிருக்கோம்னா அதை சீரான முறையில அந்த சூறாக்களை சீர்படுத்துவதற்கு இது ஒரு வாய்ப்பு. சஹாபா பெருமக்கள் அப்படிதான் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அம்ர் இப்னு சலமா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நான் ஒரு கிராமத்து வாசி, மதீனாவை விட்டு தூரமா இருக்கக்கூடியவன். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி இறங்கப்படுகிறது, அந்த ஹதீஸ்களை அவங்க எடுத்து சொல்லுவாங்க. என்னால அந்த மதீனாவுக்கு சென்று படிக்க முடியாது, ஏற்க முடியாது, இருந்தாலும் என்னுடைய வேலைகள் எல்லாம் முடிச்சிட்டு மதீனாவுடைய எல்லைக்கு நான் வந்துருவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவிக்கு போக மாட்டேன், போனா தூரம் ஆயிரும், நான் எல்லைக்கு வந்துடுவேன். எல்லைக்கு வந்து கொண்டு யாரேனும் மதீனாவாசிகள் அந்த பக்கம் போனாங்கன்னா சஹாபா பெருமக்களை அவங்கள அழைச்சி நான் கேட்பேன், இன்னைக்கு ஏதேனும் வஹி இறக்கப்பட்டதா, இன்னைக்கு ஏதேனும் ஆயத்து இறக்கப்பட்டதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதேனும் ஷரியத்துடைய சட்டங்களை சொல்லிக் கொடுத்தாங்களா? ஆம் என்று சொன்னால் அதை முழுமையாக அந்த சஹாபியிடத்தை நான் கற்றுப்பேன். முழுமையாக கற்றுக்கொண்டு நான் என்னுடைய கிராமத்துக்கு உள்ளே சென்று விடுவேன். என்னுடைய கிராமத்திலேயே நான் தான் அதிகமான ஆயத்துகளையும் சூறாக்களையும் மனனம் செய்தவனாக இருந்ததனால் என்னைத்தான் அங்கே இமாமாக நியமித்திருந்தாங்க. யார் சொல்றா? அந்த சஹாபி சொல்றாங்க, அம்ர் இப்னு சல்மா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் தான் அங்க இமாமாக இருந்தேன். காரணம் என்ன? அதிகமான ஹதீஸ்களையும் ஆயத்தையும் நான் மனனம் செய்த யார் இடத்துல? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியா போல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்துக்கிட்டு வருகின்ற சஹாபா பெருமக்களிடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டேன். சஹாபா பெருமக்களும் சரி, தாபியன்களும் சரி, தங்களுடைய குழந்தைகளை ஷரியத்தின் பக்கம் இஸ்லாமிய அந்த நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதற்கு எவ்வளவு ஆர்வம் காட்டினாங்க. ஒரு குழந்தை நாலு வயசு அடைஞ்சிருச்சு. சஹாபா பெரும் தாபியன்கள்ல ஒரு பழக்கம் இருந்துச்சான், இன்றளவும் அந்த பழக்கம் இருக்கு. நான் ரமலான் ரமலானுக்கு முன்னாடி ஷாபான் மாதத்துல மதரசா லீவ் விடப்படுது. அந்த நேரத்துல ஒருத்தவங்க வந்து நம்ம சொன்னோம், மதரசாலாம் லீவுங்க, ரமதான் ஃபுல்லா வைக்க முடியாது, ஏன்னா இஃப்தாருடைய நேரம், அசருக்கு அப்புறம் மக்தப் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஒருத்தர் வந்தார், ஹஸ்ரத் என் பையனுக்கு மட்டும் ரமதான்ல ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்க எங்க வீட்டுக்கு வந்து குரானை ஆரம்பிச்சு வச்சிடணும், அலிபாத்தா எஸ்எல் குரானை ஆரம்பிக்கணும். பாய் ரமதான் தான் லீவுன்னு சொல்லிட்டேனே, ஏன் அந்த நேரத்தில் அழைக்கணும்னு பாக்குறீங்க? அவர் சொன்னாரு, என் பையனுக்கு நாலு வருஷம் நாலு மாசம் நாலு நாள் அந்த நேரத்துல தான் வருது. அது என்ன பை கணக்கு? நாலு வருஷம் நாலு மாசம் நாலு நாள்ல தான் உங்க பையன் குரான் ஆரம்பிக்கணுமா அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், இது என்ன கணக்கு? எப்ப ஆரம்பிச்சா என்ன, ஷவால்ல வாங்க ஆரம்பிச்சிருவோம், நீங்க வாங்க அப்பன்னு சொன்னா, இல்ல ஹஸ்ரத் அன்னைக்கு வாங்க ஹஸ்ரத் நீங்க அப்படின்னாரு. சரி இன்ஷா அல்லாஹ் வந்து பார்த்துப்போம் அப்படின்னு. என்ன விஷயம், ஏன் இப்படி அவங்க சொன்னாங்கன்னு எனக்கு அந்த சிந்தனையே இல்லை. நேற்று ஒரு பயான கேட்கிறேன், தாபியீன்களுடைய காலத்திலிருந்து இந்த பழக்கம் இருக்கான். தாபியீன்களுடைய காலத்திலிருந்து இஸ்லாமிய முஸ்லிம்களுடைய ஒரு பழக்க வழக்கத்துல என்னன்னா, ஒரு பிள்ளை நாலு வயதை கடக்கிற, நாலு வயது நாலு மாதம் நாலு நாள்ல இருக்கும் பொழுது அரிசியில என்ன செய்வாங்கன்னா அலிஃப் பான் எழுதுற பழக்கம். இன்னைக்கு சொல்லும் போது எல்லாரும் சிரிக்கிறாங்க, ஏன்னா அவங்க குடும்பத்துல இருக்கு அந்த பழக்கம். இந்த சிந்தனை இஸ்லாமியர்களிடத்துல இருந்திருக்கு.
ஆனால் இன்னைக்கு நாம பிள்ளைகளை எல்கேஜியில ஜானி ஜானி எஸ் பாப்பா அதை வேணாலும் சொன்னா சந்தோஷப்படுறோமே தவிர அலிபாத்தா சொல்லக்கூடிய அந்த பழக்கத்தை இல்லை. ஒரு ஆயத்துல் குர்சி, ஒரு குல்லுல்லாஹு அஹத் தூங்கக்கூடிய நேரத்துல கூட நம்ம குழந்தைகளுக்கு போனை கொடுத்து தான் தூங்க வைக்கிறோம், டிவியை பார்க்க வச்சு தான் தூங்க வைக்கிறோம் தவிர ஒரு ஹதீஸ், ஒரு ஆயத், ஒரே ஒரு சூரா, சூரத்துல் இஹ்லாஸ், அது கூட நம்ம பிள்ளைகளுக்கு தெரியல. என் மக்தம் மதரசாவுக்கு ஒரு குழந்தை வருது, பெண் குழந்தை, கிட்டத்தட்ட தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும். நான் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொல்றேன், அந்த குழந்தைக்கு என்னன்னே புரியல. நாலு வயசு, நாலாவது ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு என்ன வயசு இருக்கும்? ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும். அந்த குழந்தைக்கு சூரத்துல் ஃபாத்திஹா தெரியல, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தெரியல, குல் ஹுவல்லாஹு அஹத் தெரியல. அப்ப அவங்களுடைய பெற்றோர்கள் எப்படி இருப்பாங்க? அந்த குடும்ப சூழ்நிலை பின்னணி எப்படி இருக்கும்? சகிமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நம்ம குழந்தைகள் சீராக வேண்டும் என்று சொன்னால் நமக்கு கொஞ்சமாவது ஷரியத் தெரியணும். அதற்கு அல்லாஹ் நம்ம பள்ளிவாசல்ல பெரிய பொக்கிஷமா கொடுத்திருக்கான். நிஸ்வான் மதர்சா இருக்கு, காலை இஷாக்கு பிறகு இருக்கு. இந்த எல்லா நேரங்களிலும் தீனுடைய ஷரியத்துடைய அந்த ஏற்பாடுகள் அதிகமா இருக்கு. நாம தான் உபயோகிக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல சஹாபா பெருமக்கள் எவ்வளவு தெரியுமா தங்களுடைய அந்த இன்னுயிரை என்ன செஞ்சாங்க, ஷரியத்துக்காக ஒப்படைச்சாங்க. இத்பான் இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு கண் தெரியாத ஒரு நபரா இருந்தாங்க, கண் மங்கி போயிருச்சு. அந்த நிலையில கூட தொழுகையினுடைய சட்டங்கள், தொழுகையுடைய விஷயங்களை கத்துக்கொள்ளணும்னு என்ன செஞ்சாங்க, ரொம்ப ஆசைப்பட்டாங்க, ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொன்னாங்களாம், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வீட்டிலே நான் ஒரு தொழுகை இடத்தை அமைச்சு வச்சிருக்கேன். நம்ம எவ்வளவோ பங்க பங்களா வீடெல்லாம் பெருசு பெருசா கட்டுறோம், ஆனா நம்ம வீடுகள்ல தொழுவதற்கான ஒரு இடம் என்பது கிடையாது. கிச்சன் பார்க்கிறோம், எல்லாமே பார்க்கிறோம், ஷோகேஸ் பார்க்கிறோம், எல்லாம் டிவி வைக்கிறதுக்கு பார்க்கிறோம், எல்லாமே பார்க்கிறோம். ஆனா தொழுவதற்கான ஒரு இடம், இத்பான் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வீட்டுல ஒரு முஸல்லாவை நான் தொழுவதற்கு இடமா உருவாக்கி இருக்கேன், அங்க நீங்க தான் முதல்ல வந்து தொழுணும், நீங்க தொழுத பிறகு நான் அங்க தொழுவ ஆரம்பிப்பேன். எதுக்காக தெரியுமா? இந்த இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதனுடைய விரிவுரையாளர்கள் சொல்றாங்க, எப்பொழுது ஒரு குடும்ப தலைவர், ஒரு தந்தையோ ஒரு அண்ணனோ ஒரு சித்தப்பாவோ வீட்டிலே சுன்னத்துகளையும் நஃபீல்களையும் தொழுகிறாங்களோ அந்த குடும்பத்தினுடைய வாரிசுகள் இருக்கார்கள், தொழுகை விட்டு அப்பாற்ப போக மாட்டாங்க. காரணம் என்ன? சிறு வயதிலிருந்தே அந்த தொழுகையை பார்த்து பார்த்து அவர்களுக்கு அந்த சிந்தனை, தொழுகையுடைய சிந்தனை வந்துடும். எனவே தான் அந்த சஹாபி அவர்கள் பள்ளிவாசல்லே சுன்னத் தொழுலாம், ஃபர்து மட்டுமல்ல சுன்னத்தை தொழுலாம், நஃபீலும் தொழுலாம். வீடுகளுக்கு ஏன் வந்து தொழுதாங்கன்னு சொன்னா தன்னுடைய குடும்பத்தார்கள் அந்த தொழுகையினுடைய அந்த இது அன்பு என்பது என்ன செய்யணும், அந்த நினைவு ஆர்வம் என்பது வேண்டும் என்பதற்காக தான் அவங்க வீட்டுக்கு வந்து தொழுதாங்க.
இது போன்று பல வரலாறுகள் இருக்கு. பல வரலாறுகள் ஷரியத்தை சார்ந்த நிகழ்வுகள் இருக்கிறது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்ல உயர் கல்வியை கொடுங்க. ஐபிஎஸ் அதிகாரி, டிஎன்பிசி என்னென்ன இருக்கோ எல்லாமே எழுத வைங்க. ஆனாலும் தொழுகையினுடைய விஷயங்கள், அவங்களுக்கு மறுமைக்கு என்ன தேவை, இப்படி எவ்வளவு கவலைப்பட வேண்டியது இருக்குன்னு சொன்னா, ஒரு இடத்துல பயானுக்கு கூப்பிடும் பொழுது எதை பத்தி பேச சொல்லுவாங்க? தொழுகையை பத்தி பேசுங்க ஹஸ்ரத்து, நோன்பை பத்தி பேசுங்க, ஹஜ்ஜி சதகாவை பத்தி பேசுங்க, இப்படின்னு சொல்ற பழக்கம் போயிட்டு எப்படி இருக்குன்னா, நம்ம சமுதாய மக்கள் நம்மளுடைய மஹல்லால போதைக்கு அடிமையான குழந்தைங்க அதிகமாயிட்டாங்க. வருது தவறான பழக்கங்கள், தவறான நண்பர்களோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அதிகமாயிட்டாங்க. அது சம்பந்தமா பேசுங்க ஹஸ்ரத்துன்னு சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா நம்ம சமுதாயத்தோட நிலைமை எவ்வளவு கேவலமா இருக்கு, நம்மளுடைய சமுதாயத்துடைய நிலைமை எவ்வளவு மோசமாக இருக்கு. போதைக்கு அடிமை இருக்கான், தவறான நண்பர்கள், தவறான பழக்கங்கள், இதுதான் மிகைச்சு போயிருக்கு. இன்னைக்கு தொழுகை, தக்வா, இஹ்லாஸ் இதை பத்தி எல்லாம் பேசுறதை விட அந்த மாதிரியான டாபிக் அதிகமாக எடுத்து பேச வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம சமுதாயம் தள்ளப்பட்டு இருக்கு. அதற்கான காரணம் யார்? பெற்றோர்களாக நாம் தான். ஆசிரியர்கள் ஸ்கூலுக்கு போனா அவன் என்ன சொல்லிக் கொடுப்பான்? என்ன ஸ்கூலுக்கு படிக்கணுமோ அதான் சொல்லிக் கொடுப்பாங்க ஆசிரியர்கள். அதை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க முடியாது. மதர்சாக்கள் தான் சொல்லிக் கொடுக்கும். குர்ஆன் ஹதீஸை பத்தி யார் சொல்லிக் கொடுப்பா? இந்த ஒரு மணி நேரத்துல வெறும் குர்ஆனை மட்டும் ஓதி கொடுக்க மாட்டாங்க. எப்படி உட்காரணும், எப்படி தண்ணீரை குடிக்கணும், எப்படி தாயிடத்துல பேசணும், எப்படி தந்தையிடத்துல பேசணும், உன்னுடைய மனைவின்னு ஒருவர் வந்தால் எப்படி அவங்களிடத்துல விட்டு கொடுத்து வாழணும், தலாக்குடைய பெரிய விஷயங்கள்லாம் வருவதற்கான காரணம் இதுதான். மக்த மதரசாக்கள் நம்ம குழந்தைங்க வந்து படிக்கிறது கிடையாது. ஹதீசுன் நபவி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை படிக்கணும். அப்படி படித்தால் தான் குழந்தைகளுக்கு விட்டு கொடுத்து போகின்ற அந்த பொறுமை, அந்த எல்லா சகிப்புத்தன்மை, இது எல்லாம் நம் குழந்தைகளுக்கு வரும், நமக்கு வரும். முதல்ல நமக்கு வரணும், அதற்கு பிறகுதான் குழந்தைகளிடத்துல அதை என்ன செய்யணும் எதிர்பார்க்கணும். நாம் சீரானால் தான் நம்மளுடைய குழந்தைகள் என்ன செய்வாங்க, சீர்வாங்க. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, உலக கல்விக்கு நாம் எப்படி முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதை விட அதை விட அதிகமாக இரு மடங்கு நம்ம என்ன செய்யணும், ஷரியத்துடைய கல்விக்கு, மார்க்க கல்விக்கு, முக்கிய முக்கியமாக மக்தப் கல்விக்கு நாம் என்ன செய்யணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். எல்லாம் அல்லாஹ் நம் இஸ்லாமிய சமுதாயத்தை சீரான வழியில் இந்த மார்க்க கல்வியோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்வானாக. வாஹில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.